ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாட்டு டைம். சாப்பாடு வந்து கிளறின்னு இருக்கேன். ரெண்டு குட்டீஸ் உட்காந்துட்டு இருக்காங்க. சாப்பிடலாமா? சுட சுட புளி சாதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை செஞ்சுட்டேன். கருவாடு செய்யலான்னு பார்த்தா பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஆ சாப்பிட்றீங்களாப்பா? ஆ சாப்பிட்டு போகிறேன்னு சொல்லு, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லு. ஒரு கிளிப்பு ஒன்று தூக்கி போட்டுக்கிட்டு காலையில் நெயில் பாலிஷ்லாம் வைக்க சொல்லியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடலாமா? சாப்பாடு போட்டு தட்டுமா? ஆ சாப்பாடு பிடி. உனக்கு புளி சாதம் தானே பிடிக்கும். ஃபஸ்ட்டு வந்து போஷிக் போட போகிறோம், ஓகேங்களா? ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, புளியோதரையில் வந்து பவுடரில் செய்யாதீங்க கான்ட்டு. நான் புளி கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த பவுடர் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து சாப்பாடு நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஒரு முட்டை வச்சுக்கோங்க, சாப்பிடுங்க. ஆ உங்களுக்கு உங்களுக்கு முட்டை முட்டை கொடு. ம் ம் முட்டையில் பெருசாக சின்னதாக, நான் கூட சின்ன வயசில் அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பெரிய முட்டையாக வேணுங்களா, அதே மாதிரி என் பசங்களாம் பண்ணுறாங்க.
இது வேணாம் எனக்கு அது.
தம்பியோட தட்டை பாருங்க, குட்டி தட்டில் தான் சாப்பிடுவாரு. அஸ்வின் போதுங்களா உங்களுக்கு? போதுமா? ஆ முட்டை முட்டை ஆ முட்டை எடுத்துக்கோங்க, முட்டை எடுத்துக்கோங்க. எனக்கு நான் சாப்பிடணுமா? என் பொண்ணு வந்து அமைதியாக அவள் சாப்பாடு கொடுத்தோன்னே உட்காந்துட்டானா. பையன் பாருங்களேன், இன்னும் என்ன சாமி என்ன சாமி, இது யாருக்கு? இந்த தட்டு யாருக்கு? நான் சாப்பிடணுமா ஃப்ரெண்ட்ஸ்? போய் தட்டு எடுத்துன்னு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே ஆம்பளை பிள்ளைங்க வந்து அம்மா மேலே பா பாயா, எதுக்கு அதுக்குள்ளே பாய், நீ உட்காந்து சாப்பிடு. பொம்பளை பிள்ளைங்க வந்து அப்பா மேலே தான் பாசமாக இருப்பாங்க. அது எங்கள் வீட்டில் உண்மை தான். அவள் எப்பயுமே மோஸ்ட்லி அவங்க அப்பாவை தான் கேட்பா. அப்பா மேலே ரொம்ப கேரிங்காக இருப்பாள். நான் பார்த்துருக்காங்க இருக்கும்போது கூட. தம்பி பாருங்க, தட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறது ரொம்ப க்யூட்னஸ் பண்ணுவேன் என் செல்லம். அவளே செல்லந்தான். என் பட்டு அவள் தான் ஃபஸ்ட்டு பட்டு இல்லை. முடிய பாருங்க, இனிமேல் தான் குளிக்க வைக்கணும். பாய் சொல்லுங்க. உங்கள் வீட்டிலலாம் என்ன காலையில் டிஃபன்? அம்மா ஃப்ரெண்ட்ஸ். ஆ பாய் பாய்.
பாய்.